அருள்மிகு முத்துவடுகநாத சித்தர் அம்பிகையின் மறுவடிவமான வராகியம்மனிடம் சரணடைந்து சித்தி பெற்றார். அதுவும் தமது 5ஆம் வயதில். சிவகங்கைச் சீமையை உருவாக்கி முதல் மன்னராக ஆட்சி செய்த சசிவர்ணத் தேவரின் சகோதரர் பூவுலகத் தேவருக்கும் அவருடைய மனைவி குமராயினாச்சியாருக்கும் 1737ஆம் ஆண்டு பிறந்தவர்தான் முத்துவடுகநாதர். இவர் தமது பெற்றோரின் மறைவுக்குப் பின் மதுரைக்கு அருகிலுள்ள பாலமேடு என்ற கிராமத்துக்குச் சென்றார். பசியில் வாடிப்போயிருந்த இவரைக் கண்ட ஜெகநாதன் என்பவர் உணவளித்து ஆடு மாடுகளை மேய்க்கும் பணியைக் கொடுத்தார். முத்துவடுகநாதரின் பழக்க வழக்கங்கள் வித்தியாசமாக இருப்பதையும் அவருடைய முகத்தில் தெரிந்த தெய்வீக ஒளியையும் கண்ட ஜெகநாதன் அவரை கண்காணிப்பதற்காக அவர் ஆடு மாடு மேய்க்கும் இடத்துக்குச் சென்று பார்த்தார். அங்கே முத்துவடுகர் ஒரு மரத்தினடியில் தியானத்தில் ஆழ்ந்திருப்பதையும் அவரது தலைக்கு மேல் ஓர் 5 தலைநாகம் குடைப்பிடிப்பதைப் போன்று நிற்பதையும் கண்டு திடுக்கிட்டார். இந்த பையன் ஒரு சாதாரண பிறவல்ல என்று அறிந்து கொண்டு அவர் முத்துவடுகநாதரை இனி ஆடு மாடு மேய்க்கப் போக வேண்டாம் என்று கூறி தமது சொந்த மகனாகவே நடத்தினார். அதன் பிறகு முத்துவடுகநாதர் வராகியம்மனை பூசை செய்வதும் தியானத்தில் ஆழ்வதுமாக இருந்துள்ளார். அப்போதே பல சித்துக்களைச் செய்து காட்டியிருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் பாலமேட்டிலிருந்து புறப்பட்டு பல ஊர்களுக்குச் சென்றுவிட்டு சிங்கம்புணரிக்கு வந்தார். அங்கு ஒரு மந்திரவாதி மோடி வித்தைகளைச் செய்து மக்களை துன்புறுத்தி வருவதை அறிந்து அவனைச் சந்தித்தார். முத்துவடுகநாதரைக் கண்டதும் அந்த மந்திரவாதி அவரை பயமுறுத்துவதற்காக பல மோடி வித்தைகளைச் செய்தான். ஆனால் அவை முத்துவடுகருக்கு முன் பலிக்கவில்லை. முத்துவடுகநாதர் தான் உடுத்தியிருந்த வேட்டியின் ஓரத்தை கிழித்து கீழே எறிந்தார். அது ஒரு நாகமாக மாறிச் சீறிக்கொண்டு மந்திரவாதியை விரட்டியது. அதைக் கண்ட மக்கள் அவரை தங்களுடனே தங்கிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அவர் தங்கியிருக்க இடமும் கொடுத்தனர். முத்துவடுகநாதர் தாம் தங்கியிருந்த இடத்தில் வராகியம்மனை பிரதிஷ்டை செய்து பூசித்து வந்தார். அவரை தரிசிக்க வரும் பக்தர்களின் துன்பங்களை தீர்த்து வைத்தார். குறிப்பாக எந்தவித விஷக்கடியாக இருந்தாலும் மந்திரித்து திருநீறு இட்டால் விஷம் இறங்கிவிடுமாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இவரிடம் முறையிட்டு திருநீறு பெற்று குழந்தை பாக்கியம் பெற்றதாக கூறப்படுகிறது. முத்துவடுகநாத சுவாமிகள் தாம் சமாதியாகும் நாளை முன்னதாகவே அறிவித்து அதற்காகச் சமாதியும் தோண்டச் செய்திருக்கிறார். தமது சமாதியின் மீது பிரதிஷ்டை செய்வதற்காக தமது உருவக்கற்சிலை ஒன்றைச் செய்வித்து அதற்குப் பூசைகள் செய்து உருவேற்றினாராம். தமக்குப் பிறகு தமது சொரூபத்தினால் மக்கள் பலனடைய வேண்டும் என்று கூறினாராம். அவர் கூறியபடியே 1883ஆம் ஆண்டு ஆடி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் சமாதியடைந்தார். அவர் கூறியபடியே சமாதி பீடம் செய்து அவரது உருவச்சிலையை சாபிதம் செய்துள்ளனர். அவர் பூசித்த வராகியம்மனின் சொரூபத்தையும் அதற்கு இடதுபுறம் பிரதிஷ்டை செய்துள்ளனர். சுவாமிகள் ஜீவசமாதியாகிச் சுமார் 30 ஆண்டுகளுக்குப் பிறகு அவருக்கு மண்டபம் எழுப்புவதற்காக கடைக்கால் தோண்டியபோது பணியாளர் ஒருவரின் கடப்பாரை சமாதி பீடத்தின் ஓரத்தில் இடித்து துவாரம் ஏற்பட்டுவிட்டது. விளையாட்டாக ஒரு சிறுமி சமாதியுள் என்ன இருக்கிறது என்று அந்த துளை வழியாகப் பார்த்தார். அந்த சிறுமிக்கு உடல் சிலிர்த்தது.
சமாதியுள் ஒரு மகான் அமர்ந்து தியானம் செய்வதையும் அவர் கழுத்தில் மணம் வீசும் அழகிய மலர் மாலைகள் இருப்பதாகவும் விளக்கு ஒன்று சுடர்விட்டு பிரகாசிப்பதாகவும் கூறினாள். அதனைக் கண்டு அச்சமுற்று சுவாமிகளுக்குச் சிறப்பு பூசைகள் செய்து துவாரத்தை மூடியிருக்கின்றனர். இன்றும் சுவாமிகளுக்கு பூசைகள் செய்யும்போது கற்சிலையிலிருந்து வியர்வை துளிர்கிறது என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் நிலவுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தில் குரு பூஜை மிகவும் சிறப்பாக நடத்தப்பெறுகிறது. பௌர்ணமியன்று ஊரே ஒன்று கூடி சுவாமிகளுக்கு விழா எடுக்கின்றனர் என்பது சிறப்புச் செய்தியாகும். இன்றைக்கும் தினமும் மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரது ஜீவசமாதிக்கு வந்து தரிசித்துவிட்டுச் செல்வதிலிருந்து சுவாமிகளின் சக்தி நமக்குப் புலப்படுகிறது. சுவாமிகளைத் தரிசிக்க மதுரையிலிருந்தும் காரைக்குடியிலிருந்தும் சிங்கம்புணரிக்கு பேருந்துகள் உள்ளன. சிங்கம்புணரி பேருந்து நிலையத்திலிருந்து பிரான்மலை செல்லும் சாலையில் சிறிது தூரம் சென்றால் சுவாமிகளின் ஆலயத்தை அடையலாம்.